வணக்கம், நியூ மன்னார் செய்திகள். மன்னாரில் நிரந்தர பொது மயானம் இல்லாத கிராமம். மன்னார் மாவட்டத்தின் மன்னார் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள நாகதாழ்வு கிராமத்தில் பொது மயானம் இன்றி அங்குள்ள மக்கள் பெரும் துயரங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். யுத்த காலத்திற்கு முன்னர் இக்கிராம மக்கள் பயன்படுத்தி வந்த பொது மயானம் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினரின் கட்டுப்பாட்டிற்குள் இருப்பதன் காரணமாக இக்கிராம மக்கள் பொது மயானமின்றி ஆங்காங்கே சில இடங்களில் மரணிப்பவர்களின் இறுதிக்கிரிகைகளை செய்து வருகின்றனர். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை இக்கிராமத்தின் மரண சடங்கு நடந்த நேரம் கடும் மழையின் காரணமாக இறுதி சடங்கு கூட ஒழுங்காக செய்ய முடியாதவாறு மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். கடும் மழையின் காரணமாக இறுதி சடங்கு செய்ய முடியாமல் தற்காலிகமாக வன ஜீவராசி திணைக்களத்தினரால் வழங்கப்பட்ட ஒரு இடத்திலேயே தகன கிரிகைகள் இடம்பெற்றுள்ளன. இது தொடர்பில் அக்கிராம மக்கள் தெரிவிக்கும் பொழுது, தமக்கு நிரந்தரமான ஒரு மயானத்தை வழங்குமாறும், தொடர்ச்சியாக தாம் ஆங்காங்கே தகன கிரிகைகளை செய்ய முடியாது என்றும், நிரந்தரமான இடம் கிடைக்கும் பட்சத்தில் தகன கிரிகை செய்வதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யக்கூடியதாக இருக்கும் எனவும் தெரிவித்துள்ளனர். தற்போதைய நவீன காலத்தில் மன்னார் மாவட்டத்தில் இப்படி ஒரு கிராமம் இருப்பதுதான் தற்போதைய உண்மை. இது தொடர்பான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ள W W W dot new Mannar dot L K என்கின்ற எமது இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள்.